பெற்ற அழைப்பை தகுதியுடன் வாழ்வோம். உங்க பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து உங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேளுங்க. உங்க பக்கத்துல இருக்கவங்க பார்த்து உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு கேட்டீங்கன்னா ஞான பிரகாசியார் உங்களுக்கு அருளை பெற்றுக் கொடுப்பார். இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, கடவுள் ஒவ்வொருவருக்கும் அழைப்பை கொடுத்திருக்கிறார், ஒவ்வொருவருக்கும் வாழ்வை கொடுத்திருக்கிறார். அந்த அழைப்பை, அந்த வாழ்வை நாம் எவ்வாறு வாழ்கிறோம் என்பது தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதருடைய கையில் இருக்கிறது. நான் பெற்றுக்கொண்ட அந்த அழைப்புக்கு ஏற்ப வாழ்கிறேனா அல்லது என்னுடைய மனம் போன போக்கில் வாழ்கிறேனா என்பதை சிந்திக்கத்தான் இன்றைய நாளின் இறை வார்த்தை வழிபாடு, இந்த வழிபாடு நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொண்ட அந்த அழைப்பிற்கேற்ப வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பொது வாழ்வு, பணி வாழ்வு என்று பணி வாழ்வை வாழ்வை இரண்டு வகையாக வகைப்படுத்தலாம். பொது வாழ்வு என்று சொல்கிற போது இல்லற வாழ்வில் இணைந்திருக்கக்கூடிய நீங்கள் கிறிஸ்துவின் வழியாக, திருமண பந்தத்தின் வழியாக, திருமணம் என்னும் அருட்சாதனத்தின் வழியாக இந்த பந்தத்தில் இணைந்திருக்கக்கூடிய நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை பொது வாழ்வு. பணி வாழ்வு என்பது கிறிஸ்துவுக்காக தங்களை தியாகம் செய்து வாழக்கூடிய அருள் பணியாளர்கள், அருட்சகோதரிகள், அதையும் கடந்து சமூக பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய அல்லது வாழக்கூடிய வாழ்க்கை என்பது பணி வாழ்வு. இந்த இரண்டில் ஏதாவது ஒரு வாழ்வை நிச்சயம் நீங்களும் நானும் வாழ வேண்டியிருக்கு. ஒருவேளை திருமணத்தில் நாட்டம் இல்லை, விருப்பம் இல்லை, பொது வாழ்வு பணி வாழ்வு என்ற பெயரில் அருட்சகோதரியாகவோ அருள் பணியாளராகவோ அல்லது பொது நலனில் ஈடுபட்டு சமூக பணியாற்றக்கூடிய மனிதராக இருக்க வேண்டும். அல்லது இது வேண்டாம், திருமண வாழ்வில் ஈடுபட்டு கடவுள் கொடுத்த அழைப்பை ஏற்று வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய திருவுளமாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் பல்வேறு நபர்கள் கடவுளிடமிருந்து அழைப்பை பெற்றுக் கொள்கிறார்கள். தாங்கள் பெற்றுக்கொண்ட அந்த அழைப்பில் தடுமாற்றத்தோடும் தயக்கத்தோடும் நம்பிக்கை குறைபாடோடும் அவர்கள் பயணிக்கிறார்கள். இருந்த போதிலும் அவருடைய இறுதி வாழ்வை பார்க்கின்ற போது கடவுள் அவர்களை அருளால் நிரப்பினார் என்பதை நாம் பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி நாம் வாசிக்க முடிகிறது. தொடக்க நிலையில் தடுமாற்றம் தயக்கம் இருந்த போதிலும் நம்பிக்கையிலிருந்து பிறழ்ந்து போன போதிலும் கூட இறுதி வரை இறைவனோடு ஒன்றித்திருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையின் வழியாக இறைவாக்கினர்கள், நீதி தலைவர்கள், சமூக தலைவர்கள், அரசர்கள் என்று சொல்லி எத்தனையோ நபர்கள் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள். அத்தகைய நபருடைய வாழ்க்கை என்பது இன்று நம் முன்னிலையில் பாடமாக இருக்கிறது. அவர்களின் வாழ்வை ஏற்றுக்கொண்டு நானும் நீங்களும் எத்தகைய வாழ்வை வாழப் போகிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும்.
தொடக்க நூல் அதிகாரம் மூ விடுதலை பயணம் அதிகாரம் மூன்று இறைவார்த்தை பத்திலே பார்க்கிறோம். கடவுளுடைய அழைப்பு மோசேக்கு கொடுக்கப்படுகிறது. எகிப்தில் என் மக்கள் படும் துன்பத்தை என் கண்களால் காண்கிறேன். அடிமை வேலை வாங்கும் அதிகாரிகளை முன்னிட்டு அவர்கள் எழுப்பும் குரலை என் காதுகளால் கேட்கிறேன். எனவே நீ இப்போதே போ, அரசனிடம் சென்று என் மக்களை போகவிடு என்று சொல்லி அந்த அரசன் முன்னிலையில் நீ என் சார்பாக பேச வேண்டும் என்று சொல்கிற போது அவர் தயக்கம் காட்டுகிறார். கடவுள் கொடுத்த அந்த அழைப்புக்கேற்ப வாழ அவர் முன் வருவதற்கு சிறிது தயக்கம் காட்டுகிறார். கடவுள் அவருக்கு அரும் அடையாளங்களை செய்து காட்டுகிறார். இதோ உன் கையில் இருக்கக்கூடிய அந்த கோலை கீழே போடு என்கிறார். அது பாம்பாக மாறுகிறது. அதை மீண்டும் அவருடைய வாலை பிடித்து தூக்கு என்கிறார். அது கோலாக மாறுகிறது. உன்னுடைய கையை உள்ளே இடு என்கிறார். அது தொழுநோயாக மாறிவிடுகிறது. மீண்டும் கையை உள்ளே இட்டு எடுக்கின்ற போது அந்த தொழுநோய் மாறி போகிறது. இன்னும் நம்பவில்லை என்று சொன்னால் இதோ இருக்கக்கூடிய இந்த நைல் நதியின் மீது நீ கோலை நீட்ட அது இரத்தமாக மாறும் என்று சொல்கிறார். இவ்வாறு பல்வேறு அரும் அடையாளங்களை மோசே முன்னிலை செய்து காட்டி அவருக்கு நம்பிக்கை கொடுத்து நம்பிக்கையினால் அவரை திடப்படுத்துகிறார். இருந்த போதிலும் அவர் சொல்கிறார், விடுதலை பயணம் அதிகாரம் நான்கு இறை வார்த்தை பதிமூன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு மோசே, வேண்டாம் ஆண்டவரே, தகுதியுடைய வேறொருவனை நீர் இப்போதே அனுப்பி வைப்பீராக. வார்த்தையினால் செயல்களினால் திடமூட்டிய போதிலும் கூட மோசே பின்வாங்குகிறார். கடவுள் கொடுத்த அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார். ஆனால் பின்னர் கடவுளுடைய அழைப்பை ஏற்று அவர் பணிபுரிவதை நாம் பார்க்கிறோம். அதே போல விடுதலை பயணம் நூலிலே நாம் பல்வேறு நபர்களை பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இந்த அழைப்பை பற்றி நாம் சிந்திக்கின்ற போது இந்த அழைப்பில் அவர் பின்வாங்குகிறார். கொடுக்கப்பட்ட அழைப்பிலிருந்து அவர் தடைப்பட்டு நிற்கிறார். அதே போல இந்த அழைப்பை பெற்ற மனிதர்கள் கொடுக்கப்பட்ட அழைப்பிற்கேற்ப வாழாத மனநிலையும் நாம் பார்க்க முடிகிறது. சாமுவேல் முதல் நூல் அதிகாரம் இரண்டு இறைவார்த்தை இரண்டிலே இருபத்தி இரண்டிலே பார்த்தோம் என்று சொன்னால், ஏலியினுடைய புதல்வர்கள் தகாத உறவு கொண்டு கடவுளின் பார்வையில் தீயது செய்யக்கூடிய அவர்கள் தண்டிக்கப்படுவதை சாமுவேல் முதல் நூல் அதிகாரம் நான்கு இறைவார்த்தை பதினொன்றிலே பார்க்கிறோம். கடவுள் முன்னிலையில் தந்தை மதிப்புமிக்கவராக இருக்கிறார். தந்தையை போல மதிப்புமிக்கவே வாழ்க்கை வாழ வேண்டிய அவருடைய பிள்ளைகள் தவறு செய்கிறார். ஒப்பினியும் பினகாசும் தவறு செய்கிறார். கடவுள் முன்னிலையில் தவறு செய்கிறார். எனவே அவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள். கடவுள் அவர்கள் அவர்களை உடைய உயிரை எடுப்பதை நாம் பார்க்க முடியும். அதே போல ஒன்று சாமுவேல் அதிகாரம் எட்டு இருபத்தி இரண்டிலே பார்க்கிறோம். இஸ்ரேல் மக்கள் கடவுள் தங்களை அடிமைத்தனத்தில் விடுவித்து வந்த அந்த கடவுள் மீது நம்பிக்கை வைக்காமல் பிற இனத்தில் இருக்கக்கூடியது போல எங்களுக்கும் ஒரு அரசரை தாரும், அந்த அரசர் எங்களை வழிநடத்தட்டும் என்று சொல்லி தங்களை வழிநடத்தி வந்த உண்மை கடவுளை அவர்கள் மறந்து போனார்கள். அந்த கடவுளின் அன்பிலிருந்து நெறிபிறழ்ந்து போனார்கள். எங்களுக்கு அரசரை தாரும் என்று கேட்கிற போது சாமுவேல் இறைவாக்கின் வழியாக கடவுள் சொல்கிறார், அரசன் வந்தான் என்று சொன்னால் அவன் உங்கள் புதல்வரையும் புதல்வியரையும் தன்னுடைய பணிக்கு எடுத்துக் கொள்வான், நீங்கள் அடிமைகளைப் போல இருப்பீர்கள் என்று சொல்கிறார். இருந்த போதிலும் அந்த மக்கள் மனம் மாறவில்லை. இல்லை, எங்களுக்கு அரசர் வேண்டும் என்று கேட்கிறார். அரசன் கொடுக்கப்பட்டதும் அந்த அரசனுடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்கிறது? நான் அரசனாகிவிட்டேன், கடவுளால் சாமுவேல் வழியாக நான் திருப்பொழிவு செய்யப்பட்டேன் என்பதை மறந்த அந்த அரசன் மற்ற நாட்டு மக்கள் மீது படையெடுக்கிறான், வெற்றி கொள்கிறான். அவன் எண்ணுகிறான், தன்னுடைய சொந்த ஆற்றலினால் இதை நான் செய்கிறேன் என்ற கர்வம் அவனுக்குள் வருகிறது. அப்போது அங்கு படையெடுப்பின் போது பெறப்பட்ட விலங்குகள் எல்லாவற்றையும் தனக்கென வைத்துக் கொள்கிறான். சாமுவேல் கேட்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார்? கடவுள் எதை சொன்னாரோ அதை செய்யாமல் அந்த படைகளின் அழித்தொழிக்காமல் அவற்றிலிருந்து பெறப்பட்ட செல்வங்களையும் பொருட்களையும் உனக்கென்று வைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்கிற போது, இல்லை, இதை கடவுளுக்கு பலி கொடுப்பதற்காக நான் வைத்திருக்கிறேன் சொல்லி பதில் கொடுக்கிறான். அங்கு கடவுளின் பார்வையில் தீயன செய்பவனாக இருக்கிறான். அவனுக்கு பதிலாக தாவீது அரசராக வருகிறார். தாவீது தன்னுடைய கடவுளுடைய ஆற்றலினால் நல்லதை செய்கிற போது, அதை மற்றவர்கள் பாராட்டி பேசுகின்ற போது அதை ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலை, அவன் மீது பொறாமை கொள்கிறான். கடவுளின் அழைப்பை ஏற்றவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஒன்று அந்த நிலையிலிருந்து பின்வாங்கி போகிறார்கள், அல்லது அந்த நிலையில் நிலைத்திருக்க முடியாமல் போகிறார்கள். இன்று நம்முடைய வாழ்க்கையில் திருமணம் என்னும் திருவருட்சாதனத்தின் வழியாக நீங்கள் இந்த பந்தத்தில் இணைக்கப்பட்டிருக்கிறீர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இந்த இறைவனின் அழைப்பை நீங்கள் எவ்வாறு பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், கணவன் மனைவியாக காதல் திருமணத்தின் வழியாக திருமணம் செய்து கொண்டார்கள். வழக்கமாக திருமணம் செய்து கொள்பவர்கள் ஆணோ பெண்ணோ அவர்கள் ஒருவருடைய வீட்டுக்கு செல்வார்கள் இல்லையா? திருமணம் நடைபெறுவதற்கு முன்னதாக சில நேரங்களில் சொல்லுவாங்களே, இழுத்துட்டு வந்துட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா இந்த குடும்பத்தில் என்ன நடந்ததுன்னு சொன்னால், மாமியார் தன் மகனுடைய தொந்தரவு காணாமல் மாமியார், அதாவது அந்த பையனுடைய அம்மா மருமகளை அவங்க வீட்டில இருந்து கூட்டு கொண்டு தன்னுடைய வீட்டில் வைத்துக் கொண்டார் திருமணம் நடைபெறுவதற்கு முன்னதாக. அந்த அளவுக்கு சொந்தக்காரர்கள், காதல் திருமணம் எல்லாம் நல்லபடியாக சென்று கொண்டிருந்தது. ஆனால் அந்த குடும்பத்திலும் பிரச்சனை. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்ட நிலையிலும் கூட நாட்கள் செல்ல செல்ல அந்த வீட்டினுடைய தலைவர் குடிப்பழக்கத்திற்கு ஆளாகிறார். சிறிது குடிக்க ஆரம்பிக்கிறார். பிரச்சனை இல்லை, அவ்வளவு பெரிய பிரச்சனை இல்லை. நாட்கள் செல்ல செல்ல தன்னோடு இருக்கக்கூடியவர்கள், தன்னோடு பணி செய்யக்கூடியவர்கள் அவருக்கு குடிப்பதற்கு வாங்கி கொடுக்கின்ற போது அந்த குடியிலே அடிமையாகி விடுகிறார். குடித்து விட்டு வீட்டுக்கு வருகின்ற போது என்ன செய்கிறோம், என்ன பேசுகிறோம் என்ற தெளிவு கூட இல்லாமல் தவறாக பேசுவது, தவறாக நடந்து கொள்வது என்று சொல்லி அந்த குடும்ப வாழ்க்கை என்பது சிதைந்து போகிறது. இதில் பிரச்சனை என்னவென்று சொன்னால், கணவன் மனைவி பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களோடு சேர்ந்து அவர்கள் வீட்டில் ஒரு சிறிய நான்காம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மகன் இருக்கிறார், அவனும் பாதிக்கப்படும். தாய் தந்தை எதை செய்கிறார்களோ, எதை சொல்கிறார்களோ அதை பிள்ளைகள் அப்படியே கேட்டு வளர்கிறார்கள். ஒருவேளை நீ நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும், நல்லதை சொல்ல வேண்டும் என்று சொல்லி தாய் தந்தை அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்து வாழ்வதை காட்டிலும் தாய் தந்தை எப்படி இருக்கிறார்களோ அதை பார்த்துதான் குழந்தைகள் வளர்கிறார் என்பது உண்மையாக இருக்கிறது. அந்த குடும்பத்தில் ஒவ்வொரு நாளும் பிரச்சனை நடைபெறுகின்ற போது தொடக்கத்தில் அந்த மனைவியானவர் கையை நீட்ட ஆரம்பிக்கிறார். ஏனென்று சொன்னால் அந்த கணவன் தெளிவில்லாமல் இருக்கிறான். குடித்துவிட்டு அதிகமான போதையின் காரணமாக தெளிவில்லா இருக்கக்கூடிய காரணத்தில் அவன் கையை நீட்டுகிறார். அடுத்த நாள் அந்த கணவன் கேட்கிறார், நேற்று என்ன நடந்தது, ஏன் நீ இவ்வாறு சோகமாய் இருக்கிறான்னு சொல்லி நேற்று நடந்த நிலை கூட அறியாத நிலையில் அந்த கணவன் மனைவியிடம் கேட்கிறான். இவ்வாறு ஒவ்வொரு நாளும் வாரத்திற்கு இரண்டு மூன்று தடவை இந்த சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்க. அன்பிற்குரியவர்களே, திருமணத்தின் வழியாக இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாயிருந்து உன் வாழ்நாளெல்லாம் உன்னை நேசிக்க மதிக்கவும் நான் வாக்களிக்கிறேன் சொன்ன அந்த வாக்குறுதி எங்கே போய்விடுகிறது? திருமணத்தின் போது மட்டும் கொடுக்கப்படக்கூடிய அந்த வாக்குறுதி அன்றைய நாளில் அல்லது ஒரு வாரம் இருக்கக்கூடிய நிலையில் மற்ற நாட்களில், மற்ற மாதங்களில், மற்ற ஆண்டுகளில் குடும்ப வாழ்க்கையில் ஏன் இன்பத்திலும் துன்பத்திலும் உடன் இருக்க முடியாத மனநிலையோடு நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள் வாழ்ந்து வருகிறார் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. திருமணம் கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு அருட்சாதனம். தொடக்க நூலிலே பார்க்கிறோம், கடவுள் ஆணையும் பெண்ணையும் தன்னுடைய உருவில் படைக்கிறார், தன்னுடைய சாயலில் படைக்கிறார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைக்கிறார், இருவரையும் இணைத்து வைக்கிறார். மனிதன் தனிமையாக இருப்பது நல்லது என்று சொல்லி அவருக்கு தகுந்த துணை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அந்த தகுந்த துணை தான் திருமணத்தின் வழியாக ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் கொடுக்கப்படுகிறார். ஆனால் திருமணம் நடந்த சில மாதங்களிலே இன்று எத்தனையோ குடும்பங்களில் விவாகரத்து. பிரச்சனை என்ன? அவ்வளவு பெரிய பிரச்சனை இல்லை. சில வார்த்தைகளை விட்ட காரணத்தினால், சில வார்த்தைகளை பேசிய காரணத்தினால் எனக்கு பிடிக்கவில்லை, எனக்கு இவனோடு இவளோடு சேர்ந்து வாழ விருப்பமில்லை என்று சொல்லி இன்று எத்தனையோ குடும்பங்கள் நீதிமன்றத்திற்கு அலைந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை நாமும் அதை கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கலாம். அன்பிற்குரியவர்களே, கடவுள் கொடுத்த அழைப்பு, அதை நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒருவேளை பிடிக்கவில்லை என்று சொல்லி அடுத்தவர்களை தேடி செல்கிறோம் என்று சொன்னால், அவர்களை பிடிக்கவில்லை என்று சொன்னால் என்ன செய்வது? கடவுள் கொடுத்த அந்த வாழ்க்கையின் வழியாக நாம் பெற்றுக்கொண்ட கணவனோ மனைவியோ அவர்கள் சரியான பாதைக்கு வருவதற்கு அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். நீ இப்படி இருக்கிறாய் என்று சொன்னால் நான் இப்படி இருப்பேன் என்று சொல்லி நாம் வேறொரு பாதையில் சென்றோம் என்று சொன்னால் குடும்ப வாழ்க்கை என்பது சிதைந்து போய்விடும். குடும்ப வாழ்க்கை என்பது அன்பில்லாமல் அமைதி இல்லாமல் போய்விடும். இன்று அந்த குடும்பங்களில் அன்பையும் அமைதியும் பெறுவதற்காக, பெற்றுக்கொண்ட அழைப்பில் நிலைத்திருப்பதற்காக தகுதியோடு வாழ புனித ஞான பிரகாசியார் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நாம் எந்த நிலையில் இருந்தாலும் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு இறைவசனங்கள் சாலமோனின் ஞான நூல் அதிகாரம் இரண்டு, அதிகாரம் மூன்று, அதிகாரம் நான்கு, அதிகாரம் ஐந்து. வீட்டிற்கு சென்ற பிறகு தயவு செய்து சாலமோனின் ஞான நூல் அதிகாரம் இரண்டு முதல் ஐந்து வரை வாசித்து பாருங்கள். இந்த வாழ்க்கையை குறித்து அதில் போடப்பட்டிருக்கு. மனித வாழ்க்கை என்பது மிக குறுகியது. இந்த உலகில் நாம் எவ்வளவு நாட்கள் வாழ்வோம் தெரியாது, எவ்வளவு நாட்கள் இருப்போம் தெரியாது, எதுவரை இருப்போம் தெரியாது. ஆனால் வாழக்கூடிய வாழ்க்கையை சரியாக வாழ வேண்டும் என்பது நமக்கு தெரியும். ஆனாலும் கூட அந்த வாழ்க்கையின் வரக்கூடிய இடர்கள் துன்பங்களினால் நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். இங்கு சாலமோனின் ஞான நூல் அதிகாரம் இரண்டிலே ஒரு வகையான மனிதர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இறை பற்றில்லாத மனிதர்கள் அல்லது பொல்லாத மனிதர்கள். இந்த மனிதர்கள் என்ன சொல்கிறார்கள்? இந்த வாழ்க்கை என்பது மிக குறுகியது, துன்பம் நிறைந்தது, மனிதரின் முடிவுக்கு மாற்று மருந்து இல்லை. எனவே நாம் இந்த உலகில் இருக்கக்கூடிய இன்பங்களை என்ன செய்யணுமா? அனுபவிக்கணும். சரிதானா? சரியா சரியில்லையா? இந்த உலக வாழ்க்கை என்பது மிக குறுகியது. நாம் எப்படி பார்த்தாலும் எவ்வளவு பணம் செலவழித்தாலும் இந்த உலகில் நாம் இறுதி வரை நிலைத்திருக்க போவதில்லை. அதனால இந்த உலகில் இருக்கக்கூடிய எல்லா இன்பங்களையும் நாம் அனுபவிப்போம். சரியா தவறா? உங்ககிட்ட தான் கேட்கிறேன், தவறா? வீட்டில் வந்து பார்க்கணும். அப்போ தவறுன்னு சொல்ற ஆட்கள் வீட்டிலலாம் வந்து பார்க்கணும், எவ்வளவு வசதி இருக்கு அப்படின்னு சொல்லி. இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்புகளை திறமைகளை நாம் பயன்படுத்துவது தவறு இல்லை. ஆனால் அந்த மனிதர்கள் என்ன சொல்கிறார்கள்? சாலமோனின் ஞான நூல் அதிகாரம் இரண்டு இறைவார்த்தை ஆறிலே சொல்லப்பட்டிருக்கிறது, வாருங்கள் இப்போதுள்ள நல்லவற்றை துய்ப்போம், இளமை உணர்வோடு படைப்பொருட்களை முழுவதும் பயன்படுத்துவோம் என்று சொல்லி தொடர்ந்து அந்த பகுதியை வாசித்து பார்த்தோம் என்று சொன்னால் வசனங்கள் ஒன்பது பத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நம் களியாட்டங்களில் ஒவ்வொருவரும் பங்கெடுக்கட்டும், இன்பத்தின் சுவடுகளை எங்கும் விட்டு செல்வோம், நீதிமான்களாகிய ஏழைகளை ஒடுக்குவோம், கைம்பெண்களையும் ஒடுக்குவோம், நரைதிரை விழுந்த முதியோரை மதிக்க மாட்டோம் அப்படி சொல்லி நீதிமான்களை தாக்க பதுங்கியிருப்போம். நான் மகிழ்ச்சியாக இருப்பது தவறில்லை, நான் எல்லா வளங்களையும் பயன்படுத்துவது தவறில்லை. ஆனால் நான் சந்தோஷமாக இருப்பதற்கு, நான் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு மற்றவருடைய வாழ்வை அழித்துதான் நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று இல்லை. அவர்கள் தொடர்ந்து சொல்கிறார்கள், நேர்மையாளர்களாக சிலர் சுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த மனுஷங்களை பார்க்கும்போது நமக்கு வேதனையா இருக்கு, வெறுப்பா இருக்கு. ஏன்? நம்மளை போல அவர்கள் இல்லை, ஏதோ கடவுள் அவர்களை காப்பாற்றுவார், கடவுள் முன்னிலையில் அவர்கள் நேர்மையாளர்களாக தங்களை காட்டிக் கொள்கிறார்கள். நாம் அவர்களை எதிர்ப்போம், நாம் அவர்களுக்கு தீங்கு செய்வோம். நாம் தீங்கு செய்கின்ற போது கடவுள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரே, அந்த கடவுள் அவர்களை காப்பாற்றுவாரா இல்லையா என்பதை சோதித்து பார்ப்போம் என்று சொல்லி மனிதர்களுக்கு சோதனை வைத்த அவர்கள் கடவுளையும் சோதித்து பார்க்க எண்ணுகிறார். இத்தகைய மனிதர்கள் இன்று உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இறை பற்று இல்லாத பொல்லாத மனிதர்கள். நான் நல்லது செய்கிறேன், இறந்து போய்விடுறேன். கெட்டது செய்யறவங்க இருக்கிறான், அவங்களும் இறந்து போயிடுறாங்க. அப்ப ஏன் நான் நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழக்கூடிய மனிதர்கள் இந்த மற்ற மனிதர்களையும் ஏன் நீங்க நல்லவங்களா இருக்கீங்க, நீங்க நல்லவர்களாய் இருப்பதால் என்ன பயன் என்று சொல்லி இந்த வாழ்க்கையை கடவுள் கொடுத்த இந்த அழைப்பை தவறாக வழிநடத்தி சொல்லக்கூடிய மனிதர்கள் பின்னால் ஒருவேளை நானும் நீங்களும் சென்று கொண்டிருந்தோம் என்று சொன்னால் நாம் அந்த வாழ்க்கையை தகுதியோடு வாழவில்லை. நம்ம கொடுத்த அந்த அழைப்பையும் அருள் கொடைகளையும் கடவுள் ஒருபோதும் பெற்றுக்கொள்வதில்லை என்று சொல்லி விவிலியத்தில் வாசிக்கிறோமே, அந்த அழைப்புக்கு ஏற்ப வாழ்க்கையை நாம் வாழவில்லை, அந்த அருள் கொடையை நாம் சரிவர பயன்படுத்தவில்லை என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. எனவே அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் கடவுள் கொடுத்த அந்த அருளை நாம் இழந்து விடாதவாறு, கடவுள் நம்மை அருளால் நிரப்பியிருக்கிறாரே, அந்த அருளில் நிலைத்திருக்குமாறு நாம் இறைவனிடம் வேண்ட வேண்டும். எத்தனையோ சோதனைகளும் வேதனைகளும் இடர்களும் வருகின்ற போது, சாதாரண துன்பங்கள் வருகின்ற போது கூட நாம் நம்பிக்கையிலிருந்து பிறழ்ந்து போய்விடுகிறோம். ஏன் கடவுளை நம்ப வேண்டும்? கடவுள் என்னுடைய குடும்பத்திற்கு எதை செய்து விட்டார்? அந்த சாலமோனின் ஞானம் அதிகாரம் மூன்றில் பா- பார்ப்போம். நீதிமான்களுடைய ஆன்மா கடவுள் கையில் உள்ளது. ஏன் சிறிய வயதிலே அல்லது வாழக்கூடிய வயதிலேயே மக்கள் இறந்து போய்விடுகிறார்கள்? அந்த சாலமோனின் ஞானநூல் பதில் சொல்கிறது, நல்லோர்கள் தீயோர் முன்னிலையிலிருந்து எடுத்துக் கொள்ளப்படுகிறார். கடவுள் தமக்குரியவர்களை தமக்கென்று சீக்கிரமாக எடுத்துக்கொள்கிறான்னு சொல்லி அந்த சாலமோனின் ஞான நூல் பதில் சொல்கிறார். உலகில் யாரும் வரும்போது இணைந்து வரவில்லை, கரங்களை பற்றி கொண்டு வரவில்லை. இந்த உலகை விட்டு செல்லும் போதும் நாம் யார் கரங்களையும் பற்றி கொண்டு செல்ல முடியாது. ஆனால் நாம் வாழக்கூடிய வாழ்க்கை நல்ல முறையில் இருந்தது என்று சொன்னால் நாம் கடவுளின் முன்னிலையில் தலை நிமிர்ந்து நிற்க முடியும் என்பதைத்தான் இன்றைய நாள் நமக்கு அறிவுறுத்துகிறது. இன்றைய நாளின் நற்செய்தி காலை பொழுதிலே நீங்கள் வாசிக்க கேட்டிருப்பீர்கள். அரசன் ஒருவன் விருந்து ஏற்பாடு செய்கிறான். அந்த விருந்துக்கு அழைக்கப்பெற்றவர்கள் பலர் இருக்கிறார்கள். இயேசு சொல்கிறார், இந்த விருந்து என்பது விண்ணரசுக்கு ஒப்பிடப்படுகிறது. அழைக்கப்பெற்றவர்கள் பலர் இருந்தாலும் கூட அந்த அழைப்பை ஏற்க முடியாத மனநிலையில் நான் வயலுக்கு செல்கிறேன், கடைக்கு செல்கிறேன் என்று சொல்லி நிராகரித்து விடுகிறார்கள்.
ஒரு திருமண நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, அதற்கு அழைக்கப்பட்டவர் வரவில்லை, உறவினர் வரவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக அந்த திருமண வீட்டாருக்கு இழுக்கு, அது ஒரு அவமானம். அப்படிப்பட்ட சூழ்நிலையை நான் அழைப்பை கொடுத்தேன் வரவில்லை என்று சொல்லி முதல் முறையாக பணியாளர்களை அனுப்புகிறார். அவர் நிராகரித்து விடுகிறார். இரண்டாம் முறையாக விருந்துகள் எல்லாம் ஏற்பாடாகி தயார் நிலையில் உள்ளது என்று சொல்லி மீண்டும் பணியாளர்களை அனுப்புகின்ற போது அவர் என்ன செய்கிறார்கள்? அனுப்பப்பட்ட அந்த பணியாளர்களை பிடித்து கொலை செய்கிறார்கள், இழிவுபடுத்துகிறார்கள். எனவே அந்த தலைவர் என்ன செய்கிறார்? வந்து அந்த மக்களை அழித்து அந்த நகரை தீக்கிரையாக்குகிறார் என்று சொல்லி இந்த நற்செய்தி வாசகம் நமக்கு பதிவு செய்கிறது. அன்பிற்குரியவர்களே, கடவுள் நமக்கு கொடுத்த அழைப்பு என்பது இதுதான். என்னுடைய விருந்துக்கு, விண்ணக விருந்துக்கு நான் உங்களை அழைக்கிறேன் என்று சொல்லி தனிப்பட்ட முறையில் ஒரு அழைப்புதல் கார்டை வைத்து அவர் அழைக்கவில்லை. மாறாக ஒவ்வொரு நாளும் திருப்பலியின் வாயிலாக, இறை வார்த்தைக்கு செவிமடுப்பதன் வழியாக, அந்த இறை வார்த்தையின் வழியாக நீங்கள் விண்ணக விருந்தில் பங்கெடுக்க வேண்டும் என்று சொல்லி இறைவன் நம்மை அழைக்கிறார். ஆனால் எனக்கு அழைப்பு கொடுக்கப்படவில்லை, எனக்கு எதுவும் தெரியாது என்று சொல்லி ஒருபோதும் நாம் சாக்கு போக்கு சொல்ல முடியாது. அதிலும் குறிப்பாக இந்த நற்செய்தி வாசகத்தில் ஒரு நிகழ்வு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அழைக்கப்பட்டவர்கள் தகுதியற்று போனார்கள், அவர் இல்லாமல் போனார்கள். எனவே சாலையோரங்களில் இருக்கக்கூடிய எல்லோரையும் அழைத்து வாருங்கள் சொல்லி பணியாளர்களை அனுப்புகிறார். அந்த கூட்டத்திற்கு, திருமண வீட்டிற்கு நல்லார், பொல்லோர், பொல்லாதவர் எல்லோரும் வருகின்றனர். நல்லது செய்யக்கூடியும் வருகின்றார், பொல்லாது பொல்லாங்கு செய்யக்கூடியும் வருகின்றார். எல்லோரும் அங்கு இருக்கிறார்கள். அப்போது தலைவர் அங்கு வருகிறார். வந்து திருமண ஆடை அணியாத ஒரு நபரை பார்க்கிறார். ஒரு கேள்வி சில வேளையில் நம்முடைய இல்லத்தில் எழலாம். அவரே சாலையோரத்தில் இருக்கிறார், ஒன்றும் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர், அவர் எப்படி திருமண ஆடையோடு இருக்க முடியும்? அன்பிற்குரியவர்களே, அந்த திருமண ஆடை என்பது ஒரு ஆயத்த ஆடை. யூதருடைய திருமண கலாச்சாரங்களிலே அந்த திருமண மண்டபத்திற்கு வெளியே ஆயத்த ஆடை என்று ஒன்று வைக்கப்பட்டிருக்கும். அவர் அதை கூட அணியவில்லை. அந்த அளவுக்கு சோம்பேறியாக, கடவுளின் வார்த்தையை அல்லது அழைத்தவரின் வார்த்தைக்கு செவிமடுக்காதவராக, ஏனோ தானோ என்று வாழ்க்கை நடத்தக்கூடியவராக இருந்தார். எனவே தான் அவரை பிடித்து கைகளை கட்டி தள்ளச் சொல்கிறார், தீச்சூளையில் தங்கள் தள்ளச் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த அழைப்பை நாம் சரிவர வாழவில்லை என்று சொன்னால், அந்த ஆயத்த அடை ஆடையை நாம் அணியவில்லை என்று சொன்னால், ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலும் கடவுள் இதே வார்த்தைகளை சொல்ல தயங்க மாட்டார். கடவுள் சினம் கொள்ள தயங்குபவர், அவர் பேரன்பு மிக்கவர். இருந்த போதிலும் அவர் நீதியின் கடவுள். நம்ம கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு அழைப்புக்கும் ஒவ்வொரு அருள் கொடைக்கும் நாம் பதில் சொல்ல வேண்டும் என்பதை இறைவன் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். நம்முடைய பதில் என்னவாக இருக்க போகிறது? புனித ஞான பிரகாசருடைய வாழ்க்கையை பார்க்கின்ற போது நிச்சயமாக நமக்கு அவருடைய வரலாறு தெரிந்திருக்கும். ஒரு அரச குடும்பம், போர் வீரராக மாற வேண்டும் என்பது அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினருடைய எண்ணம். ஆனால் அவர் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டவராக இருக்கிறார். நான் என்னை கடவுளுக்கு அர்ப்பணம் செய்கிறேன், கடவுளின் அழைப்புக்கு செவிமடுத்து என்னுடைய கற்பை கடவுளுக்கு அர்ப்பணம் செய்கிறேன் சொல்லி ஒன்பது வயதிலேயே தன்னுடைய கற்பை அவர் கடவுளுக்கு அர்ப்பணம் செய்தவராக இருக்கிறார்.
பிறகு பின்னாளில் குருமடத்தில் சேர்வதற்கு ஆர்வம் காட்டிய போது பல்வேறு எதிர்ப்புகள், குடும்பத்திலிருந்து சொந்த உறவினர்களால் எதிர்ப்புகள் வந்த போதிலும் அந்த தடைகளை எல்லாம் தாண்டி குருத்துவ நிலைக்கு உயர்ந்து விடுகிறார், குருவாக மாறிவிடுகிறார். ராபர்ட் பெல்லார்மின் என்ற ஒரு ஆன்மீக குரு அவருக்கு கொடுக்கப்படுகிறார். அந்த குருவானவர் இவருடைய ஆன்மீக வாழ்க்கையை கண்டு, இவருடைய அழைப்பை கண்டு வியந்து போகிறார். அந்த அளவுக்கு ஒருத்தல் முயற்சிகள், தியாகங்கள், உதவி செய்தல் சொல்லி பல்வேறு நற்குணங்களில் வாழ்ந்தவராக புனித ஞான பிரகாசியார் இருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, புனித ஞான பிரகாசியாருக்கு திருவிழா எடுக்கும் இந்த நாளிலே நாம் அவரை போற்றி புகழ்கிறோம் என்று சொன்னால் அவர் எப்போது மகிழ்ச்சி அடைவார்? என்னுடைய அன்பு பிள்ளைகள் நான் வாழ்ந்தது போல புண்ணிய குணங்களிலும் ஏழ்மையிலும் தியாகத்திலும் உதவி செய்வதிலும் வாழ்ந்தார்கள் என்று சொன்னார். அதை குறித்து நிச்சயமாக நம் புனிதர் மகிழ்ச்சி அடைவார். நம்முடைய பதில் என்னவாக இருக்க போகிறது? நாம் கடவுள் கொடுத்த அந்த அழைப்பிலிருந்து பின்வாங்க போகிறோமா? அல்லது எனக்கு இந்த அழைப்பு வேண்டாம், எனக்கு இந்த திருமண வாழ்க்கை வேண்டாம், எனக்கு இந்த பொது வாழ்க்கை வேண்டாம் என்று சொல்லி கடவுளின் அழைப்புக்கு எதிராக நாம் செல்ல போகிறோமா? இந்த உலகில் சுற்றி திரியக்கூடிய தீமை செய்யக்கூடியவர்கள், இறை பற்றில்லாத மனிதர்கள் நல்லவர்கள் போல் இருப்பது போல் நமக்கு காட்டப்படுகிறது, நெடுநாள் வாழ்வது போல காட்டப்படுகிறது. எனவே நானும் அவர்களைப் போல எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த அருள்நிலையை இழந்து வாழப் போகிறேனா, அல்லது கடவுள் கொடுத்த அழைப்பில் நிலைத்திருந்து அருள் வாழ்வில் சிறந்து வாழப் போகிறேனா என்பதை சிந்திப்போம். அதற்கான அருளை வேண்டி தொடர்ந்து இந்த வழிபாட்டில் பக்தியுடன் பங்கெடுப்போம்.